ராகுல் காந்தி congress இருக்குல்ல, அவங்க தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
இதுக்கப்புறம் அவங்களால வர முடியுமா? இதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கா அந்த கட்சிக்கு?
இல்லை, அது தலைமை சரியில்லை சார். அவருக்கு ராசி இல்லை போல, தலைமை சரியில்லை. அவருக்கு வந்து பிரதமர் அவர் ராசி இல்லை.
யாருக்கு?
இவர் தான் சொல்கிறேன், ராகுல் காந்தியே சொல்கிறேன், அவருக்கு ராசி இல்லை. ஏன்னா அந்த பீரியட் வந்து இவங்களோட முடிஞ்சிச்சு. மேலே இந்த இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அவங்களோட இதே முடிஞ்சிச்சு. அப்புறம் சோனியா காந்தி கொஞ்சம் அந்த இது மன்மோகன் சிங் வச்சு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவருடைய ராசி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தளபதி தான் கன்ஃபார்மாக 100%. ஏன்னா எல்லாருமே மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. 100% தளபதி தான்.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா மீண்டு வரணும், வருவாங்கன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம்.
வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இருந்தாலும் விடுற மாதிரி தெரியல இவங்களும். ஏன்னா சம பலம் தானே.
சார் நிச்சயமா அடுத்து பிரதமர் ராகுல் வருவார். நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, என் பேரை எழுதி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பேட்டி கொடு. நீங்க ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் வச்சு எல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. பாராளுமன்ற எலெக்ஷன் வேற. அப்ப ஏன் இந்த டைம்ல மோடியே ஒரு தொகுதியில பின்தங்கி வந்தாரு? மக்களுக்கு நான் என்ன சொன்னா, மோடி எனக்கு எதிரி இல்லை. சுதந்திர வரலாறுல இந்திய பிரதமர் மோடி வந்து நல்ல அற்புதமான பிரதமர். நான் அவரை தவறா சொல்லவே இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாங்கிறது பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய நாடு. இதை வந்து எல்லாத்தையுமே நேசிக்கணும். நீங்களே ஒரு பிஸ்னஸ் பண்ணா கூட எல்லா பொருளையும் வச்சு விற்றா தான் உங்களுக்கு வியாபாரம் ஆகும். ஒரு பொருளை மட்டும் உங்க எந்த கம்யூனிட்டியோ அந்த மதமோ அதை வச்சு விற்றா வியாபாரம் ஆகாது. எல்லாத்தையும் நேசிங்க. அது மாதிரி பிரதமர் மோடி நல்லவர் தான். அவருடைய ஆக்டிவேஷன் நல்லது தான். அவர் உண்மையாகவே நேர்மையான மனுஷர். சுதந்திர இந்தியாவில் இது மாதிரி நான் பிரதமரை பார்த்ததே கிடையாது. நேருவா இருக்கட்டும், இருவாட்டும், அவரை நான் உண்மையாக ரொம்ப நேசிக்கிறேன். அவருக்கு நான் கூட ஒரு 10 பக்கத்தில் லெட்டர் எழுதுன்னு கூட மனசு நினைச்சேன். ஆனால் அவர் கூட வந்து அத்வானிமா அமித்ஷா வந்து அவர் நேசிக்கல. நான் என்ன சொன்னேன் சார், ஒரு எல்லா சமுதாயத்திலையும் கெட்டவங்க நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலையும் திருடன் கொலை குற்றவாளி இருக்காங்க. அதனால வந்து ஒன்றை வச்சு ஒன்றை கமெண்ட் பண்ணவே முடியாது. அதனால பீகார் அந்த ஒரு ஸ்டேட்டை வச்சு எடை போடாதீங்க. இன்னும் அதர் ஸ்டேட்லாம் இருக்கு. அடுத்து இன்னும் 2.5 வருஷத்துல பாராளுமன்ற எலெக்ஷன் இருக்கு. அதை வந்து இதில் வச்சு நாங்கள் வெற்றி பெற்றுவோம்னு சொல்லாதீங்க. அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல.
அவங்க வந்து ஒரு கெட்ட பேர் எடுத்துட்டாங்க. நேரு பீரியட்லேருந்தே கெட்ட பேர் எடுத்துட்டாங்க. முஸ்லீமை கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறது அதெல்லாம் வந்து பேசிக்க எல்லாரும் இந்து மக்கள் புண்ணாயிருக்கு. அதெல்லாம் பண்ண அவனும் முஸ்லீமும் அவனை ஒரு இதாக ஒரு லெவலை வச்சுக்கோ. நீ அவனுக்காக பாடுபடுறது, ரெண்டு இது உருப்படாத பாலிசியெல்லாம் வச்சுக்கிறது, அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கேருந்து போனி மாடர்ன் இப்போ bjp எங்கேயோ கடந்தது. அவங்க எப்படி காலத்துக்கு தகுந்த மாதிரி பாலிசியை மாற்றிக்கிட்டு வந்து வர்றாங்க பாருங்க. அந்த மாதிரி பண்ணணும், பண்ணலை அவங்க. அது இவர் வந்து ராகுல் காந்தி எல்லாம் லாய்க், ராகுல் காந்தி லாய்க்கு இல்லை, சோனியாவும் லாய்க்கு. ஏன்னா சோனியானாக்கா வெளிநாட்டு லேடுன்னு எல்லாருக்கும் தெரியும். யாரும் வந்து இவ்வளோ 144 கோடி இருக்கிறாங்க. வெளிநாட்டு லேடியை வந்து சேரில் உட்காரும், அது ஒத்துக்குமா? எவனா என் மானமில்ல வந்து இந்தியன் ஒத்துக்க மாட்டான். எப்படி போகும் என்னன்னே தெரியாது. அவர் சொல்கிறாரு, நான் விரலாலே வந்து என் நாத்தாலே வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுவேன் பாரு. இப்போ ராகுல் செயல்திறன் ஒன்று இல்லை, எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் சில பாலிசியெல்லாம் மாற்றிக்கணும். பழைய நேரு கந்தாயத்திலே இருக்கிறார். இந்த வந்து இளைஞர் எப்படி இருக்கணும், இது எப்படி ட்ரெண்ட் இருக்குது, வேலை வாய்ப்பு எப்படி நிறைய பெருக்கிறது, இதெல்லாம் வந்து போராடணும், விலைவாசிக்காக போராடணும். அதை விட்டு காஷ்மீரில் யாரோ பாய் மேலே கை வச்சாக்கா நான் அவன் உரிமையெல்லாம் கை வைக்கக்கூடாது. மக்கள் வந்து புண்ணாயிடுச்சு.
ப்ரோ, அரசியல் ஸ்டார்ட் பண்ற கட்சி ஸ்டார்ட் பண்ற யாருமே வந்துட்டு தோக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு கொள்கை இருக்கும். இப்போ 10 பேர் ஒரு ரூட்ல போறாங்கன்னா இந்த ரூட்டே ஏன் போகணும், இந்த ரூட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நிறைய மைண்ட் செட் பீப்புள் இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த சைடு வராதீங்க, இந்த சைடு வாங்க, உங்களுக்கு இது ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வழி நடத்துறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதுல யாருடைய வழி பெஸ்டா இருக்கும் அப்படின்றது மக்கள் தீர்மானிக்கிறது தானே. அது ஓட்டு வைஸ் ஓட்டு பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிரும்ல, எவ்வளவு பேர் வந்துட்டு இந்த சைடு சப்போர்ட் பண்றாங்க, எவ்வளவு பேர் அந்த சைடு சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு.
இல்ல, அது ஓகே. congress எந்திரிச்சு வருவாங்களா மாட்டாங்களா?
வருவாங்க தான் ப்ரோ.
100% சொல்ல முடியாது எனக்கு, அதை பற்றி பெருசாக ஐடியா இல்லை. ஆனால் ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் செய்கிறாங்க, 50-50 தான் போயிட்டு இருக்குல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பேசிக் ப்ராப்ளம்லாம் இன்னும் சரியாக பெருசாக இதாகல. நம்ம ஊரில் மற்ற நாடு மாதிரி எஜுகேஷனல் வந்து ஃப்ரீ கிடைக்கிறது, இந்த மாதிரிலாம் ஃப்ரீ பண்ணுறத விட பெட்டராக பண்ணால் நல்லாயிருக்கும். எஜுகேஷ்னலு, மெடிக்கல்லாம் இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க எல்லாம் போய். என்னதான் நிறைய திட்டங்கள் வந்தாலும் அது அந்த அளவு இதாக இல்லைல்ல, உங்களுக்கு செயல்பாடுல பெருசாக இல்லைல்ல. இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் என்ன கேட்டால் பண்ண பெட்டராக இருக்கும்.